அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியில் இன்றைக்கு ஒரு முக்கியமான தாவரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அது என்ன தாவரம் அப்படின்னு கேட்டால் அருகம்புல். விநாயகர் வழிபாட்டிலே மிகவும் இன்றியமையாத ஒரு தாவரமாக விளங்கக்கூடிய ஒரு வழிபாட்டு பொருள்தான் இந்த அருகம்புல். உலகில் முளைத்த தாவரங்களிலே முதல் உயிரினம் என்று சொல்லக்கூடிய வகையில் அல்லது முதல் தாவரம் அப்படின்னு சொல்லி அருகம்புல்லை சொல்லுகிறார்கள். அந்த அருகை எடுத்து விநாயகருடைய அருகிலே சேர்த்தால் நம்முடைய துன்பங்களெல்லாம் இன்பங்களாக மாறும் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். விநாயகருக்கு என்னென்ன மலர்கள் நாம் கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை ஒரு பிள்ளை தமிழ் சொல்கிறது. அலரி, துளசி, மருது, எருக்கோடு அருகு, கையாந்தகரை, முள்ளி, அரசு, பச்சை, நாயுருவி, எழில்சேர் நாவல், எலுமிச்சை, இலகு, நொச்சில், சாதிப்பூ, இலுப்பை, வன்னி, ஊமத்தை, இலந்தை, தேவதாருடன் எழில் மாதளை, விஷ்ணுகாந்தி, குலவும் இருபத்து ஒன்றான குணபத்திரங்கள் பல சாத்தி குட்டி கொடுதாள் பணி செய்வோர் குறித்த கருமம் தருவோனே அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளை தமிழ் வருது. இதுல இருபத்தி ஓரு வகையான மலர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தி ஓரு வகையான மலர்களுக்குள் தாவர வகையை சார்ந்த ஒன்றாகிய அருகம்புல் அடங்குது. அருகம்புல்லுக்கு பூ இருக்கானா? இல்லை, கிடையாது. ஆனால் அந்த அருகம்புல் அந்த தாவரம் பயன்படுகிறது. இந்த அருகம்புல்லுக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றன அப்படின்னு கேட்டால் புராண வரலாறு இருக்கு, அதுக்கு பின்னாடி பெரிய அறிவியல் உண்மையும் கூட இருக்கு. அருகம்புலனுடைய அற்புதத்தை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் கௌண்டல்ய முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு ஒரு ரிஷி பத்னி, அவருடைய மனைவியார் இருந்தார்கள். தினமும் விநாயகப் பெருமானை வழிபடுகிறீர்களே அருகம்புல்லை வைத்ததனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிற போது, அப்படியா, இதை இதை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விநாயகருக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட ஒரு அருகம்புல்லை எடுத்து தன்னுடைய மனைவியிடத்துல கொடுத்து, நீ தேவலோகத்திற்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இந்திரன், குபேரன் போன்ற தேவர்கள் எத்தனையோ பேர் பணம் படைச்சவர்கள் இருப்பார்கள், அவர்களிடத்துல இதற்கு இணையாக ஒரு தங்கம் வாங்கிட்டு வா, அதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறார்கள். அதே மாதிரி தேவலோகத்திற்கு போய் அந்த தேவரிடத்துல அந்த அருகம்புல்லை கொடுத்து இதற்கு இணையாக ஒரு பொருளை வாங்கிட்டு வர சொன்னார். இந்த எடைக்கு எடையாக ஒரு பொருளை வாங்கிட்டு வர சொன்னார் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி இந்த கௌடில்ய முனிவருடைய மனைவியார் கேட்கிறார்கள். அப்போது அங்கே இருக்கக்கூடிய தேவன் தேவர்கள் என்ன செய்தார்கள், சரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மோதிரத்தை வைக்கிறார்கள், ஒரு பொருள் ஒவ்வொரு பொருளாக வச்சு பார்க்கிறார்கள். அப்போது அந்த அருகம்புல்லுக்கு இணையாக எந்த பொருளும் வரவில்லை.
தன்னுடைய அமராவதி பட்டணத்தையே இந்திரன் வைத்தாலும் அது இணையாகவில்லை. ஆக விநாயகருக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட அருகம்புல்லுக்கு இணையாக ஒரு தேவலோகமே நிற்க முடியாது என்பது ஒரு புராண வரலாறு. சரி, இது இப்படி இருக்கட்டும். புராண வரலாறு மட்டுமே வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? பழங்கதைகளை மட்டுமே வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதற்குள்ள என்ன அறிவியல் இருக்கு அப்படின்னா, அது மாபெரும் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு தாவரமாக விளங்குகிறது. நம்முடைய கோவில்களில் விநாயகர் கோவில்னா அங்கே அர்ச்சனையான அருகம்புல்லை கொடுப்பார்கள். அம்பாள் கோயில்னா வேப்பிலை கொடுப்பார்கள். சிவாலயங்களில் வில்வம் கொடுப்பார்கள். இதிலெல்லாம் ஒவ்வொரு நுட்பங்கள் அடங்கியிருக்கு. அருகம்புல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றில் அல்சர் போன்ற நோய்கள் வராமல் போகும், குடல் புண்ணெல்லாம் கட்டாயமாக ஆறிடும், வெப்பம் குறையும், சிறுநீர் போக்கு அதிகமாக இருக்கும். அதனால அந்த மருத்துவ குணத்தையெல்லாம் வச்சுதான் அதெல்லாம் சொன்னார்கள் அப்படின்னு பெரியவர்கள் சொல்கிறார்கள். சரி, இதற்கு ஏதாவது புராண சே புராண பின்னணி இருக்கா அப்படின்னு கேட்டால் உண்டுங்க. அனலாசூரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து தேவர்களை படாத பாடு படுத்தினான். அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் அவன் நெருப்பு வடிவாக இருக்கக்கூடிய ஒரு சுரன், பேர்லேயே வருது பாருங்க, அனல் அசுரன், அதான் அனலாசூரன். அந்த அனலாசுரனை விநாயகப் பெருமான் என்ன செய்தார்? விழுங்கி விட்டார். அவர் எதா இருந்தாலும் விழுங்கிடுவார். வில்வலன் வாதாபி விழுங்கினவர் விழுங்கிட்டார். விழுங்கின உடனே அவருக்கு உடம்பெல்லாம் சூடாயிடுச்சு. அவருக்கு அந்த அவருடைய சூட்டை தணிக்க வேண்டும் என்பதற்காக பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள், தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள். அப்படிலாம் விநாயகருக்கு பண்ணினாலும் கூட அது முடியல. அப்ப என்ன செய்கிறார்கள் இந்த யோகிகள், அதாவது சித்தர்கள் என்ன செய்தார்கள்னு கேட்டா, அருகம்புல்லை எடுத்துக்கொண்டு போய் அர்ச்சனை செய்தார்கள். அருகம்புல்லாலே அவருக்கு முழுக்காட்டினார்கள். அருகம்புல் இருபத்தி ஓரு அருகம்புல்லை வைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்த உடனே அந்த அருகம்புல்லில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை அந்த அனலாசூரனை வென்ற, அனலாசூரனை தின்ற அந்த வெப்பத்தை தணித்தது என்று ஒரு ஒரு புராண கதை உண்டு. சரி, இது உண்மை, இதை இரண்ட உண்மையா இல்லையா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளே நாம் போகக்கூடாது. அதிலிருந்து நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? விநாயகருடைய உஷ்ணத்தையே போக்கியது அருகம்புல் என்பதை தெரிந்து நாமும் அதை உட்கொண்டோம் என்று சொன்னால் கட்டாயமாக நம்முடைய உடல் சூடுகள் குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அருகுபோல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி அப்படின்னு சொல்லுவார்கள். அருகுதான் ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், நிறையா கிளை பரப்பி கீழே வேர் கிளைகள் அதிகமாக போகுமா. அதிலும் குறிப்பாக முக்கியமான வேர்கள் ஆறாக பிரிந்து செல்லும் என்று சா தண்டபாணி தேசிகர் எழுதுகிறார். எதற்காக ஆறு? அதாவது நம்முடைய உடம்பிலே ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா என்று சொல்லக்கூடிய ஆறு ஆதாரங்களை குறிப்பதாக இந்த வேர்கள் இருக்கின்றன. மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் இந்த ஆதார ஆறு ஆதாரங்களையும் தன் கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து நம்முடைய தவத்தை, நம்முடைய யோகத்தை சிறப்பாக நிறைவேற்றி தருவார் என்பதற்காகத்தான் இந்த அருகம்புல்லை நாம் ஒரு குறியீடாக வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த அருகம்புல் என்பது சிறந்த ஒரு ஜீரணம் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. நீங்கள் நம்ம வீட்டு நம்ம தெருக்கு நாய்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாய்க்கு சாப்பிட்டு அதுக்கு ஜீரணமாகலைன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா போய் அருகம்புல்லை சாப்பிடும். அந்த அருகம்புல்லை க கடித்து சாப்பிட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஜீரணமாயிரும் அப்படிங்கிறது ஐந்தறிவுடைய ஜீவனாக இருக்கக்கூடிய நாய்க்கும் கூட தெரிந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அருகம்புல்லை அதிகமாக நாம் உட்கொள்ள வேண்டும். அதை நாம் எடுத்துக்கொள்கிற போது குடல் புண், உடல் வீக்கம், சிறுநீர் போக்கு இதெல்லாம் அதிகரித்து உடல் சீராக இருக்கும். இது நம்முடைய ஆன்மீகத்திற்குள் வழிபாட்டிற்குள் அடங்கியிருக்கிற அறிவியல் என்பதை கூறி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.